بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சில தினங்களுக்கு முன்பாக கேரள மாநிலம் பல்லடம் என்று சொல்லக்கூடிய ஊருக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு கோவிலிலே நடைபெற்ற திருவிழாவின் போது பட்டாசு வெடித்ததில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் இந்த நாட்டையே மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அந்த பட்டாசு விபத்தில் சுமார் 110 நபர்கள் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். 400க்கும் மேற்பட்டவர்கள் அந்த விபத்திலே படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவமாக இருக்கிற இந்த நேரத்தில் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் அந்த விபத்திலே உயிரிழந்தவர்களுக்காக வேண்டி உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாயை கேரள அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. படுகாயம் அடைந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாயும் சிறுகாயம் அடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் உதவித்தொகையாக கேரள அரசாங்கம் அறிவித்திருக்கிற நிலையில் மத்திய அரசாங்கம் உயிரிழந்தவர்களுக்காக வேண்டி 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் மத்திய அரசாங்கம் உதவித்தொகையாக அறிவித்திருக்கிறது. இந்த விபத்து நாட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிற இந்த நேரத்தில் இந்திய நாட்டில் வாழுகிற நாம், நமது நாட்டில் வசிக்கிற ஒரு மாநிலத்தில் வாழுகிற ஒரு மக்கள் உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர்களுக்காக வேண்டி நாம் கவலைப்படக்கூடியவர்களாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் இது போன்ற விபத்துகள் இனி இந்த நாட்டில் எந்த இடத்திலும் நிகழாமல் இருப்பதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். நம்மை போன்ற ஒரு உயிர் இனிமேல் இந்த பட்டாசு விபத்தால் உயிரிழப்பு ஏற்படாமல் இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்பதிலே நாம் அக்கறை கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். விபத்தில் இறந்தவர்களுக்காக வேண்டி நிதி உதவி அளிப்பது மட்டும் அந்த விபத்தில் இறந்தவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயிரிழப்பையும் நாம் திரும்பி பெற்றுத்தரக்கூடியதாக அது அமைந்து விடாது.
அல்லது இந்த விபத்தை இனிமேல் நடக்காமல் அது தடுத்துவிடும் என்கிற நிலையிலும் அது இருக்காது. ஒவ்வொரு முறையும் இந்த நாட்டில் பட்டாசினால் பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் இந்த நாட்டில் இறந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய போர் பிரகடனம் செய்து நாட்டிலே போர் நடைபெறுகிற பொழுது கூட இந்த அளவிற்கான எண்ணிக்கையில் உயிர் சேதம் ஏற்படாத இருக்கக்கூடிய இந்த நாட்டில் போர் பிரகடனம் செய்யாமல் மகிழ்ச்சி என்கிற ஒரே காரணத்தை மையப்படுத்தி பட்டாசினால் ஏற்படுகிற இந்த விபத்தில் மட்டும் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இந்த இந்திய திருநாடு இழந்திருக்கிறது. இழந்த உயிர்களுடைய குடும்பம் வறுமையிலும் பட்டினியிலும் வாடுகிற ஒரு நிலையை இந்த பட்டாசு விபத்துகள் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நாட்டை நேசிக்கிற நாம், இந்த நாட்டில் வாழுகிற மனிதர்களை நேசிக்கக்கூடிய நாம், இனி ஒரு காலம் இந்த நாட்டிலே பட்டாசினுடைய விபத்தால் எந்த உயிரும் மாண்டுவிடக் கூடாது என்பதிலே நாம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பதற்காக நாம் வெடிக்கிற இந்த பட்டாசு ஒருவனுடைய உயிரை குடிக்கும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மகிழ்ச்சி இந்த நாட்டிற்கு தேவையில்லை, குறிப்பாக எனக்கு தேவையில்லை என்கிற ஒரு முடிவை மனித நேயத்தை நேசிக்கக்கூடிய எல்லோருமே எடுக்க வேண்டும். பட்டாசு வெடிப்பது என்பது நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வு என்று பலரும் கருதுகிறார்கள். மகிழ்ச்சி என்பதன் மூலம் எந்த உயிரும் பறிக்கப்படாமல் இருக்க வேண்டும். யாருக்கும் தொல்லை தராத ஒரு விஷயம்தான் மகிழ்ச்சியை நமக்கு தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பட்டாசு வெடிப்பதன் மூலம் எப்படிப்பட்ட கேடை நாம் ஏற்படுத்துகிறோம் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டில் மட்டும் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் இந்திய திருநாட்டில் வாழுகிற மனிதர்கள், வறுமையில் வாழுகிற மனிதர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வாழுகிற நாம் ஒரு ஆண்டில் மட்டும் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் பட்டாசுகளை வாங்கி கொளுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். 1000 கோடி ரூபாயை இந்த வறுமையில் வாழுகிற மக்களுக்காக வேண்டி நாம் செலவழித்தால் இதை விட மனிதநேயம் மிக்கவர்கள் இந்த தேசத்தில் யார் இருப்பார்கள்? சிந்திச்சு பாருங்கள். எவ்வளவு மக்கள் வறுமையில இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கல்வி அறிவு பெறாதவர்களாக, படிப்பிற்காக வேண்டி செலவழிக்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நிதியை, இந்த தொகையை நாம் வழங்கினால் அது நாட்டிற்கு செலுத்துகிற ஒன்று அமைந்துவிடும். பட்டாசு வெடிக்கிறோம், அந்த பட்டாசு வெடிப்பதனால் எவ்வளவு பெரிய விபரீதங்களை இந்த சமூகத்திலே அது ஏற்படுத்துகிறது.
நோயாளிகளுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் சிரமத்தையும் நாம் ஏற்படுத்துகிறோம். ஒரு இருதய நோயாளி இருக்கிறார் என்று சொன்னால் பட்டாசின் வெடிப்பதின் மூலம் அந்த இருதய நோயாளியுடைய உடல்நிலை பாதிக்கப்படுகிறது. ஒரு பெரிய அளவு சப்தம் எழுப்பப்படுகிற பொழுது அவருடைய உடலிலே மாற்றம் ஏற்படுகிறது. அதனால் உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. இதை நம்ம தவிர்க்க வேண்டுமா இல்லையா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆஸ்துமா வியாதி உடையவர்கள் அந்த பட்டாசின் வெடிப்பினால் ஏற்படுகிற புகையினால் எப்படிப்பட்ட மூச்சு திணறலுக்கு அவர்கள் ஆளாகிறார்கள். நம்ம வீட்டில் ஒரு நோயாளி இருக்கிறார், ஆஸ்துமா நோயாளி. அந்த நேரத்தில் பட்டாசினால் எழுப்பப்படுகிற அந்த சப்தத்தாலும் அதனால் ஏற்படுகிற புகையினாலும் அவர் சிரமப்படுகிறார் என்று சொன்னால் நாம் பட்டாசு வெடிப்போமா? நம்ம வீட்டில் ஒரு நோயாளி இருக்கும் பொழுது அந்த புகை அவரை தாக்கினால் அவர் எவ்வளவு கஷ்டப்படுவார் என்று சொல்லி அந்த பட்டாசு வெடிப்பதை நாம் தவிர்க்கிறோம். ஆனால் நம்ம வீட்டில் ஒரு நோயாளி இல்லை என்கிற காரணத்தினால மற்றவர்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்களுடைய மனித நேயத்தை, அவர்கள் இந்த உலகத்திலே நல்லபடியாக வாழ வேண்டும், நாம் மகிழ்ச்சி என்கிற பெயரிலே செய்கிற இந்த செயலின் மூலம் அவர்களுக்கு துன்பம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்கிற நோக்கத்தில் நம்ம பட்டாசு வெடிக்கிறோமே, அதனால் அவர்கள் எப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள், அதையெல்லாம் நாம கவனத்தில் கொள்ளணுமா இல்லையா? அடுத்தவர்களை துன்பப்படுத்தி அடுத்தவர்களை காயப்படுத்தி அவர்களுடைய கஷ்டம்தான் நம்மளது மகிழ்ச்சி என்று சொன்னால் அது எப்படி உண்மையான மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? பாருங்க, இந்த பட்டாசு எழுப்புகிற சப்தம் மட்டுமல்ல, புகை மட்டுமல்ல, இது மனித குலத்திற்கு கேடு விளைவிக்கிறது. எத்தனை ஆயிரம் உயிர்கள் இந்த பட்டாசு விபத்தால் இறக்கிறார்கள். இந்த பட்டாசு விபத்தினால எவ்வளவு பேர் தன்னுடைய உடல் உறுப்புகளை இழந்து ஊனமாகிறார்கள். எத்தனை குடும்பங்கள் அனாதைகளாக நிறுத்தப்படுகின்றன. சிந்திச்சு பாருங்க, இந்த பட்டாசு நமக்கு தேவையா? இதனால நமக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போகிறது? 110 பேருடைய உயிரை குடிக்கக்கூடிய இந்த பட்டாசு வெடிப்பதின் மூலம் 110 பேருடைய உயிரை இது குடிக்கும் என்று சொன்னால் அந்த பட்டாசு வெடிக்கக்கூடிய மகிழ்ச்சி எனக்கு தேவையில்லை என்பதுதான் உண்மையான மனித நேயத்தை விரும்புபவர்களுடைய எண்ணமாகவும் சிந்தனையாகவும் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நம்ம அவர்களுக்காக கவலைப்படுவதோ, அவர்களுடைய அந்த உயிர் இழப்பை நினைத்து நாம் வருந்துவதை விட, இனி இந்த தேசத்தில் பட்டாசு விபத்தினால் எந்த ஒரு உயிரும் இழப்பதற்கு நான் தயாராக இல்லை, நாம் தயாராக இருக்கக்கூடாது என்பதை மக்களுக்கு எடுத்து கொண்டு போய் சொல்லக்கூடியவர்களாக, சேர்க்கக்கூடியவர்களாக நான் இருக்க வேண்டும். இப்படி பட்டாசு வெடிக்கிறத பறவைகள் கூட விரும்புறதில்லை. மனிதர்கள் துன்பப்படுகிறதை நாம் இன்றைக்கு கண்டுகொள்ளாமல் பட்டாசு வெடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதே நாட்டில சில கிராமங்கள்ல பார்த்தீர்கள் என்று சொன்னால் அங்க பட்டாசு வெடிப்பதை தடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதனால எழுப்பக்கூடிய அந்த சப்தத்துல பறவைகளுக்கு அது துன்பத்தை தருகிறது, பறவைகள் அதிர்ச்சிக்குள்ளாகப்படுகின்றன. அதனால எங்க கிராமத்துல பட்டாசு நாங்கள் வெடிக்கிறது இல்லை என்று சொல்லி தடை விதித்திருக்கிறார்கள். அவர்களும் கொண்டாட்டம் செய்கிறார்கள்.
அப்போ ஒரு பறவைகளுக்கு துன்பம் கொடுக்க கூடாது என்பதில் அந்த கிராம மக்கள் முன்மாதிரி மக்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், படித்தவர்கள் என்று சொல்லுகிறோம், சமூகத்திலே நன்மதிப்பாக வாழுகிறோம் என்று சொல்கிறோம், மற்றவர்களுக்கு ரோல் மாடலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படக்கூடிய நாம் பல உயிர்களை பறிக்கக்கூடிய, பலருக்கும் தொல்லை தரக்கூடிய, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை சுரண்டக்கூடிய, இன்னும் காற்றை மாசுபடுத்தக்கூடிய ஒரு செயலை நாம் எப்படி அனுமதிப்பது? எப்படி அதை கொண்டாட்டம் என்கிற பெயரில் நம்ம எடுப்பது? பட்டாசு வெடிக்கிற பொழுது பத்திரிகைகளில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பட்டாசு தயாரிக்கக்கூடிய அந்த தொழிற்சாலைகள்ல விபத்து ஏற்படுகிறதே, அந்த விபத்துல இறக்கக்கூடிய குடும்பங்களை நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணுமே. அவர்களுடைய அந்த உயிர்களை இழந்துவிட்டு அந்த குடும்பங்கள் தவிக்கக்கூடிய அந்த தவிப்புகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டுமே. நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக வேண்டி பட்டாசு தயாரிக்கக்கூடிய அந்த ஆலைகளிலே வேலை செய்கிறார்கள். வேலை செய்பவர்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு சின்ன தீப்பொறி பட்டாலும் கூட அது மிகப்பெரிய விபத்தை இங்கே ஏற்படுத்தும். அந்த விபத்து நமது உயிரை குடிக்கும் என்று சொன்னாலும் கூட, அந்த தொழிற்சாலையில் எனக்கு வேலை கிடைத்தால் என்னுடைய குடும்பம், அந்த குடும்பத்தினுடைய வறுமை நீங்கும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய உயிரை கூட அவன் துறந்தவனாக அந்த தொழிற்சாலையில வேலைக்கு செல்கிறானே, அப்படிப்பட்ட வறுமையில் இருப்பவனுக்கு உதவுவதற்கு நாம் தயாராக முன்வர வேண்டுமே ஒழிய, நாம் மகிழ்ச்சியாக இருப்பதின் மூலம் அவனுடைய உயிரை குடிப்பதற்கு நாம் முன்வரக்கூடாது. எத்தனை உயிர் போகுது, அவன் ஏன் போய் வேலை செய்யறான்? அவனுடைய வறுமை காரணமாக போய் வேலை செய்கிறானே. நம்ம மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் வாங்குகிற இந்த பட்டாசு அவனுடைய உயிரை குடிக்கிறது என்று சொன்னால், அந்த பட்டாசு இருந்து வெடிப்பதின் மூலம் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். குறைஞ்சபட்சம் இந்த பட்டாசு வெடிப்பினால நமது நாட்டில கிட்டத்தட்ட 50 நபர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் குறைந்தபட்சம் தமிழகத்தில். அப்ப இப்படி உயிர்களை குடிக்கிற இந்த பட்டாசுகளை நாம் வாங்காமல் மனித நேயத்தை இந்த சமூகத்திலே விதைக்கக்கூடியவர்களாகவும், ஒரு உயிருடைய அருமை புரிந்தவர்களாகவும், அந்த போன உயிர் இந்த பட்டாசுனால திரும்பி கிடைக்காது என்கிற பொழுது இந்த பட்டாசு என்பது இந்த நாட்டிற்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒன்று என்பதை இந்த நேரத்திலே உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பட்டாசுனால எழுப்பக்கூடிய இந்த புகை ஓசோன் படலத்தை பாதிக்கிறது. அதனால புற ஊதா கதிர்கள் அந்த ஓசோன் படலத்தின் மூலம் ஏற்பட்டிருக்கிற அந்த ஓட்டையின் மூலமாக பூமிக்கு நேரடியாக அந்த கதிர்வீச்சு, சூரியனுடைய கதிர்வீச்சு பூமியை வந்தடைந்தால், அந்த புற ஊதா கதிர்கள் வந்தடைந்தால் இங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் தொழு நோய்க்கு ஆளாவார்கள். நோயெல்லாம் அப்படியே உடம்புல உள்ள தோலெல்லாம் உறிஞ்சு உழ ஆரம்பிச்சிடும், வெடிக்க ஆரம்பிச்சிடும், தோல்ல புண்ணு வர ஆரம்பிச்சிடும். இப்படிப்பட்ட பாதிப்புகள் இந்த உலகிற்கு ஏற்படும் நாம் இந்த மகிழ்ச்சி என்கிற பெயரில பட்டாசு வெடிப்பதின் மூலம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த உயிரை நாம் நேசிக்கக்கூடியவர்களாக இந்த இந்திய திருநாட்டில் வாழுகிற ஒவ்வொருவரும் நாம் வெடிக்கிற பட்டாசின் மூலம் அந்த உயிர்கள் குடிக்கப்படும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பட்டாசுகளை எந்த ஒரு காலத்திலும் நான் தொடமாட்டேன் என்பதுதான் இந்தியர்களாக இருக்கிற நாம் இந்த விபத்தின் மூலமாக எடுக்கக்கூடிய உறுதிமொழியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல் உறுதிமொழியை இன்றைய தினத்திலே நாம் எடுப்போம். வருகிற காலங்களிலே இந்த பட்டாசுகள் வெடிப்பதை தவிர்ப்போம் என்கிற ஒரு நல்ல சிந்தனையோடு இன்று ஒரு தினம் ஒரு இன்றைய தகவல்களை நாம் முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر، الله أكبر.